வணக்கம் பிள்ளைகளே, சன்னா மசாலா. நீங்கள் சன்னா மசாலா செய்யலாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு மெதுவானல்ல வெங்காயத்தை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம், வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் வெங்காயத்தை. வெங்காயம் வதங்கும் போது ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு வதக்கிட்டு அப்படியே ரெண்டு தக்காளியை போட்டு அதிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி இந்த எடுத்து போட்டு கொஞ்சம் கடலை ஒரு கால் கரண்டி கடலையை போட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் பிள்ளைங்களே. மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா போட்டு இந்த தண்ணியே ஊற்றாமல் நல்லா அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு எல்லாம் போக மாதிரி பாருங்கள் நல்லா வதக்கிக்கலாம். காரம் கலருக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு கலரிக்கலாம். கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அடுத்தபடியாக அவிச்சு வச்சுருக்கிற கடலையும் கொட்டி நல்லா கிளறிக்கலாம்.
மருமா திட்டுவா.
இப்போ தண்ணியை ஊற்றி பாருங்கள் கலந்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து கஸ்தூரி மேத்தி போடலாம், ஆனால் நான் கஸ்தூரி மேத்தி போடல. இப்போது நல்லா பாருங்கள் இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கொதி வரட்டும். சன்னா மசாலா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முந்திரி பருப்பும் ரெண்டு பத்த தேங்காய், 4 முந்திரி பருப்பும் அரைச்சி வச்சுருக்கேன். இதை ஊற்றிடலாம். இது ஆப்ஷன். முந்திரி பருப்பு இருக்கிறவங்க அரைச்சி ஊற்றலாம், இல்லாட்டி கசகசா இல்லை 4 உடச்சக்கல்ல கூட வச்சு அரைச்சி ஊற்றிக்கலாம். சூப்பராக பாருங்கள், சன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சு அருமையாக வந்திருக்கு பாருங்கள்.
எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் பட்டரும் கொத்தமல்லி இலையை போட்டு சூப்பராக பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். சன்னா மசாலா ஹோட்டல் ஸ்டைல் சன்னா மசாலா அருமையாக இருக்கும். சூப்பரான சன்னா மசாலா ரெடி.